தமிழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் தந்தை பெரியார். இவர் பெண் விடுதலை, ஜாதி ஒழிப்பு, சுதந்திர போராட்டம் என பலவிதமான போராட்டங்களை தன் வாழ்வில் முன்னெடுத்து பல புரட்சிகளை செய்தார். அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் வாழ்நாளில் நேரடியாக அரசியலில் இடம்பெறவில்லை. ஆனால் இன்று வரை அவரை மையமாக கொண்டுதான் அரசியல் இயங்குகின்றது. இன்று அவரது பிறந்த நாள் தமிழக வெற்றிக்கழகம் கொடைக்கானல் நகரம் சார்பாக கொண்டாடப்பட்டது. இதில் நகர செயலாளர் பீட்டர் வினோத்குமார், நகர இணைச் செயலாளர் வினோத்குமார், பொருளாளர் அருண் இவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமை காவலனே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள.